போராட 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 வாடா, போராட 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 வாடா, புரட்சிகள் இல்லாமல் புதுமைகள் ஏதடா. போராட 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 வாடா, புரட்சிகள் இல்லாமல் புதுமைகள் ஏதடா. உன்னை நீ நம்புடா உனக்கு வரும் தெம்புடா, உன்னை நீ நம்புடா உனக்கு வரும் தெம்புடா. முன்னேற முன்னேற முயற்சி நீ செய்யடா, முன்னேற முன்னேற முயற்சி நீ செய்யடா. போராட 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 வாடா, புரட்சிகள் இல்லாமல் புதுமைகள் ஏதடா. முட்டு விதை மரமாகும் கொட்டு மழை உரமாகும், முட்டு விதை மரமாகும் கொட்டு மழை உரமாகும். தீட்டும் கத்தி கூராகும் அறிவை தீட்டு உலகம் நேராகும், அரு உலகம் நேராகும். போராட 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 வாடா, புரட்சிகள் இல்லாமல் புதுமைகள் ஏதடா. உன்னை நீ நம்புடா உனக்கு வரும் தெம்புடா, உன்னை நீ நம்புடா உனக்கு வரும் தெம்புடா. முன்னேற முன்னேற முயற்சி நீ செய்யடா. போராட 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 வாடா, புரட்சிகள் இல்லாமல் புதுமைகள் ஏதடா. நம்பிக்கை விதை போடு நிமிர்ந்தே நீ நடைபோடு, நம்பிக்கை விதை போடு நிமிர்ந்தே நீ நடைபோடு. துணிந்துதான் போராடு தயங்காதே களையெடு களையெடு களையெடு. போராட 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 வாடா, புரட்சிகள் இல்லாமல் புதுமைகள் ஏதடா. வானம் பூமி பொதுவடா வெற்றி தோல்வி சமமடா, வானம் பூமி பொதுவடா வெற்றி தோல்வி சமமடா. நெற்றி கண்ணை திறந்தாலும் குற்றம் சுட்டி காட்டடா, குற்றம் சுட்டி காட்டடா, குற்றம் சுட்டி காட்டடா. போராட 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 வாடா, புரட்சிகள் இல்லாமல் புதுமைகள் ஏதடா. போராட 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 வாடா, புரட்சிகள் இல்லாமல் புதுமைகள் ஏதடா. உன்னை நீ நம்புடா உனக்கு வரும் தெம்புடா, உன்னை நீ நம்புடா உனக்கு வரும் தெம்புடா. முன்னேற முன்னேற முயற்சி நீ செய்யடா. போராட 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 வாடா, புரட்சிகள் இல்லாமல் புதுமைகள் ஏதடா.